ஃபிசி ட்ரிங்க் எல்லாம் விளக்கியாச்சு ஓரளவுக்கு படித்த நபர்கள் இன்றைக்கு வந்து கோக் பெப்சிலாம் வேண்டாம் இந்த ஃபிசி ட்ரிங்க் வேண்டாங்கிற ஒரு அறிவு வந்துருச்சு ஆனால் என்ன நினைக்கிறான் ஃப்ரூட் ஜூஸ் வாங்கி சாப்பிட்லாம் அந்த நிறுவனங்கள் தங்களுடைய பங்கில் ஒரு பதினஞ்சு சதவீதம் குறைஞ்ச உடனே அந்த பதினஞ்சு சதவீதத்தை அவர்கள் ஃப்ரூட் ஜூஸஸில் மார்க்கெட்டுக்குள்ளே போயிட்டாங்க ஃப்ரூட்ஸ் நல்லது தானே பழங்கள்லாம் சாப்பிட நீங்கள் தானே சொல்கிறீங்க அது ரெடியாக இருக்குது நோ ஆடட் ப்ரிசர்வேட்டிவ் அப்படிதான் போட்டு டெட்ரா பேக்கில் ஃப்ரூட்ஸ் விற்கிறாங்களே வாங்கினா என்னன்னு தோணுது விளம்பரம் வேற போடுறான் உன் காதலிக்கு வருடம் முழுக்க ஆரஞ்சு பழம் வேணுமா அல்லது வருடம் முழுக்க மாம்பழம் வேணுமா இந்த மாம்பழமும் இந்த பாட்டிலில் இருக்க சாரும் ஒன்று தான் அப்படின்னு சொல்கிறான் பச்சை பொய் மாம்பழமும் பாட்டிலில் இருக்கிற சாரும் ஒன்று கிடையாது மாம்பழத்தில் இருப்பதை விட ஆறு மடங்கு சர்க்கரை அந்த பாட்டிலில் இருக்கும் நான்கு மடங்கு அதிகம் உப்பு இந்த பாட்டிலில் இருக்கும் யோசித்து பார்க்காமல் நம்ம போய் பழத்தை போய் அந்த சாரை போய் வாங்கி குடிக்கிறோம் தேவையில்லை நண்பர்களே ஒரு பழத்தை புழிஞ்சு பாட்டிலில் அடைத்தவர்கள் கொடுக்கறதில்ல பெரு நாட்டிலேருந்து அன்னாசி பழத்தினுடைய பல்ப் வாங்கப்படும் எங்கேயாவது ஆஸ்திரியாவிலிருந்து போய் மெடிரியன் ஃப்ரூட்டுடைய ஜூஸ் பல்ப் வாங்கப்படும் இங்கே குர்கவான்லேயோ நேபாளிலையோ டாக்ஸ் ஃப்ரீ ஜோனில் தண்ணி எடுத்துக்குவாங்க ரெண்டும் கலவை செய்து எங்கேயாவது ஒரு இடத்துல பேக்கிங் பண்ணி நம்ம வீட்டுக்கு வரும் அதுக்குள்ள அதில் எத்தனை ஆல்கலைன்ஸு எத்தனை ஆன்டாசிட்ஸு எத்தனை நேச்சுரல் ஆன்டி ஆக்சிடெண்ட்ஸ் இப்படி பல பொருட்களை போட்டு அந்த பழங்களினுடைய தன்மையை மாற்றி எப்பொழுதும் ஒரே ருசியில் இருப்பதற்காக சர்க்கரை உப்பு இன்னும் பல கலவைகள் கலந்து தான் நம்ம வீட்டுக்கு வருது தேவையா ஒரு காலத்தில் பழங்கள் சாப்பிட்ற பழக்கம் இல்லை எனக்கு நினைவு இருக்கிறது நாங்கள் சிறு வயதில் இருக்கும்போது பழம் வாங்கினோம் அப்படின்னா எங்கேயாவது போய் கவுர்மெண்ட் ஆஸ்பத்திரி வாசலில் தான் பழக்கடையே இருக்கும் யார் வீட்டுக்காவது பழம் வாங்கிட்டு போனோம்னா அந்த வீட்டில் யாரோ ஒருத்தன் பூவா போன்றுருக்கான்னு அர்த்தம் அப்படி தான் பழம் இருந்தது ஆனால் இன்றைக்கு நாம் எல்லாரும் போய் பழம் வாங்கி சாப்பிட்ற ஒரு பழக்கம் வந்துருச்சு ஆனால் என்ன பழம் சாப்பிட்றோம் போனால் பழமுதிர் சோலைகளில் நல்ல குளிர்சாதன வசதியில் அடுக்கி வைக்கப்பட்டிருக்கிற பழங்கள் என்னவா இருக்குது பெரும்பாலும் வெளிநாட்டு பழங்கள் வாஷிங்டன் ஆப்பிள் மெடிரியன் ஆரஞ்சு இவன் போய் கமலா ஆரஞ்சுங்கிறான் கமலாவுக்கும் அதுக்கும் சம்மந்தமே கிடையாது டென்னிஸ் பால் மாதிரி அடுக்கி வச்சுருக்கு அது ஆரஞ்சு பழமே கிடையாது அது ஆரஞ்சுக்கும் எலுமிச்சைக்கும் நடுவில் பிறந்தது அப்படியான ஒரு ஹைப்ரிடைஸ்டு வெரைட்டி சாறுக்காக படைக்கப்பட்டது ஐரோப்பாவில் இருக்கக்கூடிய மக்கள் காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டில் ஒரு காண்டெம்பரரி ட்ரிங்காக குடிக்கிறது ஆரஞ்சு பழம் சாறு அவர்களுக்கு சாறு மட்டும் அதிகம் உள்ள பழம் தேவை அந்த பழத்திற்காக ஹைப்ரிடைஸ் பண்ண தான் இன்றைக்கி நம்ம போய் ஸ்டிக்கர் ஒட்டி வாங்குற அத்தனை மஞ்சள் பழங்களும் உண்மையான கமலா அரைஞ்சுனா தொழிய லேசாக கிழித்து ஒரு உதர் உதர்னா வெளியே வந்து விழுந்துடும் நார்த்தன்மை நிறைந்து இருக்கும் நிறைய நார் இருக்கும் நார் மிக அவசியமான உணவு ஒரு நாளைக்கு வேண்டிய நார் அளவில் மூணு கமலா ஆரஞ்சு அப்படியே சுழையாக சாப்பிட்டா அந்த நார்த்தன்மை முழுக்க வந்துடும் பதினாறு கிராம் கிடைக்கும் மூணு பழம் சாப்பிட்டான் ஒரு நாளைக்கு தேவையே இருபத்தி ரெண்டு கிராம் தான் ஃபைபர் ஆனால் அந்த கமலா அரைஞ்சை விட்டுட்டு வெளிநாட்டில் இருந்து மெடிக்கின் ஃப்ரூட்டை வாங்குகிறோம் விட்டமின் சி நிறைந்தது அப்படின்னு போட்டு கிவி பழத்தை வச்சுருக்கான் அது இருந்து வருது ஒரு பழம் அறுபது ரூபாய்க்கு போய் வாங்குகிறான் எப்படி சாப்பிடணும்னு தெரியாது அது அப்படியே கடிச்சு தீங்கணுமா தோலை உரிக்கணுமா சார் எடுக்குமா எதுவும் தெரியாது ஆனால் அறுபது ரூபா வெளிநாட்டிலருந்து வர்ற பழம் விட்டமின் சி நிறைந்ததுன்னு வேறு ஸ்டிக்கர் ஒட்டியிருக்காங்க போய் வாங்குறாரு ஏன் நம்ம ஊரில் பழம் இல்லையா நம்ம ஊர் நெல்லிக்கணிக்கு கிட்ட நிற்க முடியாது நம்ம ஊர் நெல்லிக்காயில் இருக்கக்கூடிய விட்டமின் சி அளவோ நம்ம ஊர் நெல்லிக்காயில் இருக்கக்கூடிய பல்வேறு உடலுக்கு நல்லது செய்யக்கூடிய எந்த சத்தும் அதில் கிடையாது ஆனால் அதை போய் வாங்கி திங்கிறோம் உலகத்திலேயே மிகச்சிறந்த பழம் என்ன பழம்லாம் இருக்கும் இந்தியாவில் என்ன பழம்லாம் அப்படி மிகச்சிறப்பாக இருக்குன்னு இந்திய உணவியல் கழகம் வந்து ஒரு ஆராய்ச்சி செய்கிறது நேஷ்னல் இன்ஸ்டியூட் ஆஃப் நியூட்ரிஷன் ஹைதராபாத்தில் இருக்குது அவர்கள் ஆய்வு செய்கிறாங்க ஆப்பிள் ஆரஞ்சு ஸ்ட்ராபெர்ரி ரோஸ்பெர்ரி ப்ளூபெர்ரி எல்லா பழங்களையும் பட்டியலிட்டு எது மிகச்சிறந்த சிறந்த பழம் என்று பார்த்தால் நம்ம ஊர் கொய்யா பழம் தான் மிகச்சிறந்த சிறந்த பழம் ஆனா நம்மால் என்ன சொல்ற போடாங்க கொய்யா அது என்னமோ ஒரு அவமான பொருளாக நான் இன்றைக்கும் பார்க்குறேன் கொய்யா பழம் அதிகம் விற்பனை செய்யக்கூடிய இடம் தான் ஏன் அதுக்கு பழமுதிர்ச்சோலையில இடம் இல்லை பழங்களிலேயே மிகச்சிறந்த பழங்களில் ஒரு வரிசைப்படுத்தப்பட்ட பழங்களில் ஒரு முக்கியமான பழம் நம்ம ஊர் பன்னீர் திராட்சை திண்டுக்கல் பன்னீர் திராட்சை ஏன் தெரியுமா உலகத்திலேயே மிக அதிக அளவில் வணிகம் செய்யக்கூடிய ஒரு பொருள் வந்து திராட்சை விதை மூலிகை வணிகத்தில் திராட்சை விதைக்கு பெரிய பங்கு இருக்கு ரிசர்வெட்டால் அப்படின்னு ஒரு பொருள் இருக்கு புற்று நோயை தடுக்கக்கூடிய தன்மை அந்த திராட்சை விதையில் இருக்கு இந்த திராட்சை விதையை வந்து மிகச்சிறப்பாக இயல்புலேயே கொண்டு நம்ம ஊர் பன்னீர் திராட்சை திண்டுக்கல் பன்னீர் திராட்சை ஆனால் நம்ம வீட்டில் திராட்சையை சாப்பிட்டுட்டு தூ தூணு இதை விதையை துப்பிட்டு அப்புறம் சில பேர் வீட்டில் சொல்லி வேற கொடுக்குறான் விதையோட முடிஞ்சிராதரா உள்ளே வளர்ந்துடும் செடி இவன் போய் எனக்கு சீட்லெஸ் கிரேப்ஸ் கொண்டா அப்படியே பிளாக் கலர் சீட்லெஸ் கிரேப்ஸ் இருக்கா க்ரீன் கலர் சீட்லெஸ் கிரேப்ஸ் இருக்காங்கிறான் உலகம் சீடை தேடி விற்பனை செய்து கொண்டிருக்கிறது எங்கே முரண்படுகிறோம்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க யோசிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம் நம் உள்ளூர் கொய்யா பழம் நம்ம உள்ளூர் நாவல் பழம் நம் உள்ளூர் வாழைப்பழம் நம் உள்ளூரில் விளையக்கூடிய பன்னீர் திராட்சைக்கு இணையாக உலகத்தில் எந்த மூலைகளிலும் எந்த பழங்களும் இல்லை நண்பர்களே அந்த பழங்களை நம்ம எடுத்துக்கொள்வோம் நம்ம உள்ளூரில் விளையக்கூடிய சிறுதானியங்களை நம்முடைய அன்றாட உணவுகளாக எடுத்துக்கொள்வோம் நாம் எல்லாம் விவசாயிகளினுடைய கண்ணீரை துடைக்க வேண்டும் என்று பேசிக்கொண்டே இருக்கோம் விவசாயிகளுக்காக ஏதாவது செய்ய வேண்டும் என்கிற சிந்தனை மனதுக்குள்ளே இருக்கிறது பெரிதாக எதையும் செய்ய வேண்டாம் நண்பர்களே நம் உள்ளூர் உணவுகளை சாப்பிட்டால் அவர்கள் கண்ணீரை துடைப்பதற்கு சமம் நம் உள்ளூர் பழங்களை சாப்பிட்டால் அவர்கள் கண்ணீரை தடைப்பதற்கு சமம் எல்லா குழந்தைகளுக்கும் மிக மகிழ்வாக இருக்கிறது தின்பண்டங்கள் எதையும் சாப்பிட மாட்டீங்கன்னா சாக்லேட்னா விரும்புறான்ட்டு பிப்ரவரி பதினாலாம் தேதி உலகமே கொண்டாடுது ஒரு தினத்தை தீபாவளி பொங்கலை மறந்தாலும் சின்ன பசங்க அந்த தினத்தை மறக்கிறது வேலண்டைன் டே அதுல ஒரு விளம்பரம் இந்த வருஷம் ஒரு பெரிய டைம்ஸ் எல்லாம் முதல் பக்கத்தில் ஒரு பக்க விளம்பரம் என்ன தெரியுமா ஒரு சாக்லேட்டோட விளம்பரம் பெரிய சாக்லேட் உன் காதலிக்கு இதை விட சிறந்த பரிசு உலகத்தில் இல்லை அப்படின்னு போட்டு சிலுக்கு அப்படின்னு ஒரு சாக்லேட் ஆளாளுக்கு போய் வாங்குறான் ஒரு சாக்லேட் நூறுரூபா ரூபாய் பெண்களை மிகவும் கவர்ந்த சாக்லேட்டுன்னு அவன் அதுக்கு சிலுக்குன்னு பேர் வச்சுருக்கான் நான் அதுக்கு எச்சுக்கிழமட்டாயின்னு பேர் வச்சுருக்கேன் ஏன்னா நீ கொஞ்சம் நக்கிக்கோ நான் கொஞ்சம் நக்கிக்கிறேன் அப்படி தான் அட்வர்டைஸ் வருது அப்படி ஒரு சாக்லேட் இங்கே இருக்கிற ஆயிரக்கணக்கான மக்கள்கிட்ட ஒரு கேள்வி யாராவது ஒருவருக்கு அந்த சாக்லேட்டில் என்னென்ன பொருட்களெல்லாம் சேர்க்கப்படும்னு யாராவது ஒருத்தர் சொல்ல முடியுமா சொன்னால் இங்கே வந்து பாபு சாரை கூப்பிட்டு இந்த இடத்துல ஒரு சௌபாகியா வெட் கிரைண்டர் கொடுத்துடலாம் முடியாது அந்த சாக்லேட்டில் என்ன சேர்க்கிறோம் என்று யாருக்கும் தெரியாது ஆனால் ஒரு விஷயம் எனக்கு தெரியும் மூணே மூணு சதவீதம் மட்டும் தான் அதில் எந்த தீங்கும் விளைவிக்காத பொருள் இருக்கு அதுக்கு பேர் கொக்கோ அந்த கொக்கோ ஒரு சிலருக்கு அலர்ஜி ஆகும் மீதி தொண்ணூத்தேழு சதவீதத்தில் அந்த மூணு சதவீத கொக்கோவை தவிர மீதி இருக்க தொண்ணூத்தி சதவீதமும் அக்மார் குப்பைகள் நண்பர்களே ஏதாவது ஒரு விதத்தில் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடும் என்கிற செய்தியோடு தான் அத்தனையும் இருக்குது லெசுத்தீன் சாக்லேட்டில் எல்லாத்துலையும் இருக்க லெசுத்தீன் அப்புறம் லீவனிங் ஏஜெண்ட் ரைசிங் ஏஜெண்ட் வாய்க்குள்ளே போய் வெடிக்கும் வாயில் கலர் கொடுக்கும் கான்ஸ்டார்ச் இப்படி பல இனிப்புகளை உடலுக்கு என்னென்ன கெடுதலாம் உண்டோ அவ்வளவும் சேர்த்து அந்த சாக்லேட் போடுறான் நம் சந்தோஷத்தின் அடையாளம் அதுவா ஸ்வீட் எடு கொண்டாடு அப்படின்னு விளம்புறான் ஸ்வீட் எடு பின்னால் திண்டாடுன்னு போடுறோம் ஆனால் அந்த சாக்லேட் கொடிகட்டி பறக்குது நான் அந்த ஒரு நிறுவனத்துக்கு எதிராக பேசக்கூடாது வரலை அத்தனை விஷயத்தையும் தான் சொல்கிறேன் முன்னாடிலாம் சாக்லேட் அப்படின்னா எங்களுக்கெல்லாம் பெரிய விஷயம் நான் சிறுபிள்ளையாக இருக்கும்போது ஒரு ஐம்பது காசு கிடைச்சா இருபத்தஞ்சி காசு கிடச்சா ஆரஞ்சு மிட்டாய் வாங்கி வைப்போம் டவுசரில் போட்டுட்டு சைக்கிளில் போவோம் அது டவுசரில் உள்ளே இருக்கிற நூலோடு சேர்ந்து ஒட்டி கொள்ளும் அப்புறம் அதை எடுத்து மெதுவாக நூலெல்லாம் பிரித்து வாயில் ஒதுக்கி அது வேகமாக கரையக்கூடாதுங்கிறதுக்காக மெது மெதுவாக ஒதுக்கி அதை இனிப்பாக சாப்பிடும் அதை தவிர மிட்டாய் கிடையாது ஆனால் இன்றைக்கி பார்த்தா ஒவ்வொரு வீட்லேயும் யாராவது ஒரு அத்தையோ மாமாவோ அமெரிக்காலேயோ ஆஸ்திரேலியாலேயோ இல்லை கல்ஃப்லேயோ இருக்காங்க வரும்போது இவ்வளோ பண்டில் பண்டிலாக சாக்லேட்டு முன்னாடி ஒரு சாக்லேட் எடுத்துப்பெல்லாம் ஒரு கிலோ ரெண்டு கிலோ வாங்கி அதை ஃப்ரீசரில் போட்டு வச்சுட்டு அதை யாருக்கும் கொடுக்கறதுக்கு மனசும் வராது பக்கத்து வீட்டில் இருக்கற ஏழைப்பாலைகளுக்கு வேலை செய்வங்கலாம் கொடுக்கணும் கிடையாது அவ்வளோத்தையும் அதில் போட்டு போக வர அந்த பிள்ளை தீங்குது சக்கரவையாதிகாரங்கள்லாம் நடுராத்திரை திறந்து சாப்பிட்டுட்டு போகிறாங்க இவ்வளவு செய்கிற அந்த சாக்லேட்டு என்னெல்லாம் உருவாக்குதுன்னா பதினாலு வயதில் பூ பெய்திய இந்திய பெண்கள் இன்றைக்கு ஆறு எட்டு வயதிலும் பத்து வயதிலையும் பூ பெய்து கொண்டிருக்கிறார்கள் சினைப்பை நீர்க்கட்டிகள் மிகப்பெரிய அளவில் வருவதற்கு இந்த சாக்லேட் ஒரு முக்கியமான காரணமா இருக்கு இது மட்டும் இல்ல சர்க்கரை வியாதியும் கருத்தரிப்பு தாமதங்களுக்கும் மிக முக்கியமான காரணமாக இந்த கூடுதல் இனிப்புகள் நம் குழந்தைகளுக்கு உருவாக்கி கொண்டே இருக்கிறது ஏன் கொண்டாடுறதுக்கு நம்மகிட்ட இனிப்பு இல்லையா அதுவும் நம் உள்ளூரில் ஒரு மிட்டாய் இருக்கிறது கடலை மிட்டாய் ஒரு பக்கம் கடலை மிட்டாயும் இன்னொரு பக்கம் சாக்லேட்டோ குக்கீஸோ எந்த ரெண்டையும் கம்பேர் பண்ணி கடலை மிட்டாயில் இருக்கக்கூடிய புரத சத்து இதில் இருக்கா கடலை மிட்டாயில் இருக்கக்கூடிய இரும்பு சத்தோ செலினியம் சத்தோ இன்னும் எத்தனை சத்துக்களை சொல்லலாம் எதுவும் இதுல கிடையாது நண்பர்களே உங்களுக்கெல்லாம் ஒரு வேண்டுகோள் இது மாதிரியான பெரும் திருவிழாக்களில் இது மாதிரியான கொண்டாட்டங்கள்ல இது மாதிரி உங்க சுழற்சங்கங்கள் ஆங்காங்கே நடத்தக்கூடிய விழாக்களில் இனிப்பு வேண்டுமானால் தயவு செய்து கடலை மிட்டாயை பயன்படுத்துங்கள் நாம் கொண்டாட வேண்டிய ஒரு மிட்டாய் அதை தாண்டி கடலை அப்படி பிரிச்சோன்னா அதுக்குள்ள ரெண்டு பரு பயிர் இருக்க அது ரெண்டு வெறும் புரத கூறுகள் மட்டுமல்ல எங்கேயோ ஒரு விவசாயி விட்ட இரண்டு கண்ணீர் துளிகள் நண்பர்களே இனிப்பு வேண்டுமென்றால் மகிழ்ச்சி வேண்டுமென்றால் நம் உள்ளூர் இனிப்புகளை தேடுவோம் நம் உள்ளூரின் கருப்பட்டியும் வெள்ளமும் இவ்வளவு ஆபத்துக்களை உருவாக்குறதில்ல உள்ளூரில் விளையக்கூடிய சிறுதானியங்களோ உள்ளூரில் விளையக்கூடிய பழங்களிலோ எந்த நச்சு பண்டங்களும் கிடையாது அவற்றையும் தயாரிப்பதற்கு முழுமையாக எந்த அளவுக்கு முடியுமோ ரசாயன கூற்றுக்கள் இல்லாமல் நாம் பயன்படுத்துவதற்கு நாம் முனைப்பெடுக்க வேண்டும் யோசிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம் பசி என்பதற்காகவோ ருசி என்பதற்காகவோ குப்பை உணவுகளை துரித உணவுகளை எடுக்க எடுக்க நம் அடுத்த தலைமுறைக்கு மிகப்பெரிய ஆபத்து இருந்து கொண்டிருக்கிறது அந்த ஆபத்திலிருந்து நாம் விலக வேண்டும் என்றால் அந்த ஆபத்திலிருந்து நாம் விடுபட வேண்டும் என்றால் நாம் உள்ளூர் உணவுகளை சுதேசி உணவுகளை நம் விவசாயிகள் உற்பத்தி செய்யக்கூடிய பழங்களையும் தானியங்களையும் பசிக்கும் ருசிக்கும் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு